இருக்கிறா? உங்க வீட்ல இப்படிதான் உங்க ஒய்ஃப் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்களா?
பள்ளி பள்ளி பள்ளி.
ஆ? இங்க பாருங்க, ஏதோ ஒரு டிக்டாக் வீடியோல ஒருத்தர் இப்படி அடிச்சுட்டு இப்படி.
பள்ளி பள்ளி. பள்ளி பள்ளி.
ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இப்போ தான் நான் வீட்டுக்கு வந்தேன். வேலை முடிஞ்சு கேமரா மாட்டுறதுக்கு போயிருந்தேன். கேமரா மாட்டிட்டு அதே ஒன்று ரெண்டு கேமரா மாட்டல, கொஞ்சம் ஒயரெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையானங்காட்டி இருக்கிற கேமரா மட்டும் மாட்டிட்டு வேலை முடிஞ்சு இப்போ தான் வந்தேன். மணி பாருங்க, மணி 10 ஆக போகுது. ஒன்றா அந்த வீட்டுக்குள்ளே வந்தால் இங்கே ஒருத்தரையுமே காணோம். உன்னை அந்த வீட்டில் தான் போய் பார்க்கணும். இங்கே பார்த்தீங்களா, ஒருத்தரையுமே காணோம் பாருங்க. ஆ, சாப்பாடு செஞ்சாங்களா இல்லையான்னு தெரியல. இருங்க, பசிக்குது வேற எனக்கு அதிகமாக.
பள்ளி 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 பள்ளி.
என்னதா, என்ன பண்ணிட்டு இருக்கிற? சாப்பாடு செஞ்சியா இல்லையா?
பள்ளி.
சாப்பாடு செஞ்சியா இல்லையா?
சாப்பாடு செய்யலீங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு செய்யல அப்படிங்கிறா. ஏன் இங்கே ரெடி ஆயிட்டு இருப்பீங்களா?
இப்ப நாம எங்க போறோம்?
எங்க போறோம்?
பள்ளி பள்ளி பள்ளி.
ஹோட்டல்ல போய் சாப்பிட போறோம்.
ஹோட்டல்லையா?
பள்ளி பள்ளி.
ஹோட்டலுக்காக தாத்தா திறந்து வச்சிருக்கிறாரா இன்னாத்துல?
பள்ளி பள்ளி.
தாத்தா திறக்க
ஃப்ரெண்ட்ஸ், 10 மணி ஆயிடுச்சு. யாராச்சும் கடை இன்னாத்துல திறந்துருப்பாங்களா?
பள்ளி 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 பள்ளி.
10 மணி கடை இருக்குது, நான் காமிக்கிட்டா?
காமி, கடை காமிப்ப நீ காமிக்காம இருப்ப. ஏன் ஃப்ரெண்ட்ஸ், மணி 10 ஆகுது, ஒன்றும் சாப்பாடாக்காம பாருங்க என்ன பண்ணிட்டு ஃபர்ஸ்டே ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா நான் இந்த மாதிரி கடையில வாங்கிட்டு வந்திருப்பேன்ல.
பள்ளி பள்ளி. பள்ளி பள்ளி பள்ளி.
அப்படி வேணும். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணிட்டு இருக்கிறா? உங்க வீட்ல இப்படிதான் உங்க ஒய்ஃப் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்களா?
பள்ளி பள்ளி பள்ளி.
இங்க பாருங்க, ஏதோ ஒரு டிக்டாக் வீடியோல ஒருத்தர் இப்படி அடிச்சுட்டு இப்படி வந்துருக்கீங்களா?
பள்ளி பள்ளி. பள்ளி பள்ளி.
அந்த ரீல்ஸ் பாத்துருக்கீங்களா? அந்த மாதிரி இருக்குது இது பண்றது.
பள்ளி பள்ளி.
ஏய் பாப்பா, இங்க வா. அங்க பாருங்க, கடைக்கு கூட்டிட்டு போறேன்னா அவன் அதுக்குள்ளே அங்க பாருங்க, செருப்பு தோறக்கு ஓடுறா பாருங்க.
பள்ளி பள்ளி.
இது எங்கேயோ அங்க பாருங்க.
பள்ளி.
அப்படிங்க.
பள்ளி பள்ளி பள்ளி.
சரி போலாம் வா வினோதா. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கடைக்கு கூட்டிட்டு போய் சாப்பிட வச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு
பள்ளி.
நான் தான் பைத்தியம் நினைச்சா எனக்கு மேல எல்லாம் பைத்தியமா இருக்குதுங்க.
பள்ளி, பள்ளி. பள்ளி, பள்ளி.
அப்படியா?
பள்ளி பள்ளி.
போலாம் வாடா.
அப்ப நான் பள்ளி நான் சாடி.
அப்ப உனக்கு சாப்பிட வேண்டாமா? சாப்பிட வேண்டாமா?
வேணாம்டா.
வேண்டாமாமா நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கடைக்கு போகிறோம். ரொம்ப நாளாச்சு கடைக்கு கூட்டிட்டு போய்.
ஏய், நீங்க சொன்ன மாதிரி.
இங்க இருக்கிற தள்ளு வண்டி கூட்டிட்டு போய் ஒரு நாலஞ்சு இட்லி சாப்பாடு வச்சுட்டு கூட்டிட்டு வந்துருவேன். தள்ளு வண்டி.
சரியா காது கேட்கல. என்னது, தள்ளிக்கிட்டு போற
கேட்காது. ஏய், கீழே விழுந்துடாதீங்க.
தள்ளிக்கிட்டு போற வண்டியா?
தள்ளிட்டு போற வண்டி இல்லடி, அது தள்ளு வண்டி.
தள்ளு வண்டியில நீங்க போய் சாப்பிடுங்க.
ஏன் தள்ளு வண்டி மனுஷனா தெரியலையா? தள்ளு வண்டி.
இல்ல, நாங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு புடி புடிக்கலாம்னு இருக்கோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்களா? என்னோட போங்க, நட போலாம் வா, டைம் ஆயிட்டு இருக்கு, போயிட்டு சீக்கிரமா வரலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி 10 இல்லை 11 மணி ஆக போகுது. 11 மணி ஆக போகுது. இங்கே பாருங்க, வீட்டில் சாப்பாடு செய்யாமல் பிளான் பண்ணிட்டாங்க மூணு பேர் செஞ்சு. பார்த்தீங்களா? நான் பாருங்க, 9:45க்கு வர வீட்டுக்கு சாப்பாடு இல்லை. கேட்டால் நான் கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்களே கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? என்ன வினோதா?
Plan success.
Plan
Bad touch.
இவன் பாரு, கிரிக்கெட் பார்க்குறான்.
இந்த இந்த இந்த.
நாளை மீறி முன்னாடியே சொல்லணும், சரியா?
முன்னாடி என்ன?
முன்னாடியேனா முன்னாடியே சொல்லணும்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ஆமா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிடணும்.
என்ன குழம்புங்க?
என்னப்பா என்னை விட்டு சாப்பிட்றீங்க?
பக்கெட் எடுத்து வந்து வச்சிருங்கண்ணா, அவளே ஊத்திக்குவா. பத்தாது இல்லைன்னா அவளுக்கு.
அப்பா, எனக்கு ஒரு
சாப்பிடு பாதியா. இங்க பாருங்க, சந்திரதேவுக்கு பாருங்க, சந்திரதேவுக்கு சிக்கன் ரைஸ் வாங்கி தந்திருக்கிறேன்.
அப்பா, அந்த ஆம்லேட் ஒன்று கொடுங்கப்பா.
இந்த ஆம்லேட் உனக்கு வேணுமா?
ஆமா.
இது அம்மாக்கே பத்தாதுடா.
நீ எனக்கே வேணும்.
சரி, தர, எடுத்துக்க. இந்தா, உனக்கு தான் இது, சரியா? ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. நல்லா அவங்க மூணு பேத்துக்கு நல்லா சாப்பாடு வாங்கி தந்தாச்சு. நல்லா சாப்பிட்றாங்க. இவன் இங்கே பாருங்க, பாப்பா பாருங்க. அதுக்கு மேலே நல்லா இருந்ததா? நல்லா இருந்ததா? ம், சரிம்மா. சாப்பிட்டியா நீ? சாப்பிட்டியா இல்லையா? பாருங்க. ஏன் ஃப்ரெண்ட், பாருங்க, வட்டில் எத்த சோறு இருக்குது. வட்டில் சைஸ்லேயே புரோட்டா கேட்டால் யாராச்சும் ஒத்துக்குவாங்களா? இவ கேட்டுருக்கிறா பாருங்க. ஆ? தேவையானதா?
இந்தாம்மா.
ஓகே ஃப்ரெண்ட், என்ன ஒரு அப்டேட். நீங்கள் என்ன லைவ் வர முடியாது போயிடுச்சு. வந்தேன், ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை, வந்துட்டு இருக்கும்போது போட்டேன். Okay friends, good night. Good night சொல்லுங்க.
Good night.
ம்.